எங்கே பிராமணன்?
மாமா காஃபி.
ம், ஏன் வச்சிருங்க.
ஏ மாமா, அடுத்த வாரம் இதே வெள்ளிக்கிழமை அசோக்கோட கல்யாணம் அமக்கலப்பட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா. அம்மா வசுங்க.
கிளம்புற பத்து மணிக்கு புடவை கடைக்கு போகணும்னு புறப்பட்டு போயிட்டாளே.
அப்படியா? புடவை கடைன்னா சாதாரண சாயங்காலம் தான் வருவோம். கல்யாண புடவை எடுக்க போயிருக்கா. என்னைக்கு வராலும் ஈஸ்வரர் விஷயத்து.
எப்பவும் புடவை எடுக்கிறச்சே என்னையும் அழைச்சிட்டு போவா. அங்க இன்னைக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்கும். திரும்பி வரச்சே ஹோட்டல் அழைச்சிட்டு போய் ஒரு மசாலா தோசை வாங்கிட்டுருவோம்.
சந்தோஷம்.
இப்ப அது இல்லாம போயிடுது.
ம் ம்
ஏ மாமா, திருமாங்கல்யம் செஞ்சு வந்தாச்சா?
அதெல்லாம் பொண்ணாத்துக்கார பாத்துப்பா.
ஆமா ஆமா, அவ எப்படி ஒரு பவுன்ல திருமாங்கல்யம் பண்ணுவா?
ம்,
பிள்ளையாத்துக்கார நாமளும் ஒரு பவுன்ல பண்ணணுமோ இல்லையோ?
அப்படியா? இருந்தா வசூல் பண்ணிக்கிறா.
அப்புறம் பொண்ணுக்கு பதினஞ்சு பவுன்ல கொடி பண்ணணும் சொல்லிட்டு இருந்தா மாமி. அப்புறம் கைக்கு வளையல் நிறைய அடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் இடுப்புக்கு வட்டியானமும் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் காலுக்கு தங்கத்துல கொலுசு பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா மாமி. வர்ற மாட்டு பொண்ணுக்கு தங்கத்தாலேயே இழைக்கணும்னு நினைக்கிறா மாமி. பர்வத மாமி கூட போயிருக்காளாம்.
அப்படியா?
அவ பொண்ணு உமா இருக்காளோ இல்லையோ, காதம்பரிக்கு விளையாடல் புடவை எடுக்க போறாளாம்.
அவதான் எடுக்க போறாளா? டேய் அசோக், இங்க வேணாங்க. எங்க போயிட்டுற?
பாடசாலைக்கு போய் அங்க இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு வரேன்.
சரி சரி.
எல்லாரும் கல்யாணத்துக்கு முந்தின நாளே ஒரு பஸ் வச்சுட்டு வரதா சொல்லிருக்கா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். வழக்கமா கல்யாண மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முதல் நாளே வந்துட்டு சீட்டு கச்சேரி அது இதுன்னு ஜமாவா அமக்களை படுத்துவா. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேத கோஷம் போட்டு அமக்களை படுத்த போறாளாக்கும். எப்படியோ கல்யாணத்துல நடந்த அமக்களை மாதிரி நடக்காம இருந்தா சரி. வசு சொல்லிருப்பல, என் சொந்தக்கார புள்ள ஒருத்தன் கல்யாண ராமன் பேரு, கல்யாணம் கல்யாணம் மகா முன்கோபி. அவனால வந்தது அமக்களம். கல்யாணம் தாலி கட்டுற சமயம் கையில எடுத்துட்டேன் மாங்கல்ய தாரணத்துக்கு குய்யோ முறையோன்னு ஒரே ரகல. என்னாச்சு என்னாச்சுன்னு பார்த்தா யாரோ மேலக்காரனோட தகராறா கல்யாணம் அவனை போய் அடிக்க போறான். கல்யாணத்தை நிறுத்துக்கோ கல்யாணத்தை நிறுத்துக்கோன்னு சத்தம் போடுறா. எல்லாரும் வெள்ள எடுத்து போயிட்டா. கல்யாணத்தை நிறுத்துறதா தாலி கட்டுற நேரத்துல. அப்புறம் என்னடான்னு பார்த்தா கல்யாண ராம மேலக்காரன் அடிக்க போறான், அவனை நிறுத்து நிறுத்துங்கிறான். அமக்களம் ஆயிடுத்து. அந்த மாதிரி இல்லாம இருந்தா சரி. அத வைங்க கீழே, நான் சாப்பிடவே இல்லை.
இல்ல சூடாரி இருக்குமேன்னு.
சரி சூடாக்கிட்டு வாங்கோ.
ஹலோ, ஆடிட்டர் ஆத்தா ஒரு நிமிஷம் இருங்கோ, இருக்காரே ஒரு நிமிஷம். ஏன்னா ஆடிட்டர் சிவகுமார் அத்த மாமி பேசுறா.
இத வந்துட்டேன், குடு. நமஸ்காரம் மாமி. சார் சௌக்கியமா இருக்காரா? நீங்க நல்லா இருக்கலா? சொல்லுங்க.
அடேடே, நல்ல சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லியிருக்கேள். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நானே ஆத்துல ஸ்பெஷல்லா திரட்டி பால் பண்ணி நானும் அலமும் எடுத்துட்டு வந்து உங்க ஆத்துல கொடுத்துடுறோம். அவாத்து பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கான். பேசு பேசு.
ஹலோ மாமி, காலங்காத்தால சுபமா ஒரு நியூஸ் சொல்லிருக்கேன், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரு நிமிஷம் இருங்கோ, அவர்கிட்ட கொடுக்கறேன்.
சொல்லுங்க மாமி. ரொம்ப சந்தோஷம். சமையல் நான் தானே, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. விட்டுடுவேனா? ஜமாச்சுடுவேன் சமையல. ஆ, முகூர்த்த தேதி இன்னைக்குன்னு சொன்னேன்னா நோட் பண்ணி வச்சுன்றேன். என்னது மாமி, ஜனவரி பத்தொன்பதாம் தேதியா? அன்னைக்கு
அன்னைக்கு ரொம்ப சுப முகூர்த்த நாள்னு அவர் சொல்ல வர்றார். நீங்க கவலைப்படாதீங்க, ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நான் டெய்லி நோட் பண்ணி வச்சுடுறேன். நீங்க கவலையப்படாம இருங்க மாமி, ஜமாய் சொல்லலாம்.
ஏண்டி ஜனவரி பத்தொன்பது நம்ம பிள்ளை பட்டாபி கல்யாணம்டி.
இருக்கட்டுமே, ஜனவரி இருபத்தி ஒண்ணுக்கு அதை மாத்தி வச்சு சொல்லுங்க, குடியா முழுகி போயிடும்.
அடி பாவி, அந்த ஏழை பிராமண ஜனவரி இருபத்தி ஒண்ணுக்கு மாத்திக்க சொல்லி கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினார். அத நீ காதலியே போட்டுக்கல. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நீ பிடிவாதமா நின்ன, இப்ப திடீர்னு பல்டி அடிக்கிறியடி.
ஆடிட்டர் கல்யாணம் வருமானம் செமுத்தியா வரும், அத போய் கோட்டை விட சொல்றேல. ஒண்ணு வேணா பண்ணுங்க, சமந்தி பிராமணன்ட்ட போய் சொல்லி ஜனவரி இருபத்தி ஒண்ணுக்கு கல்யாணத்தை நிச்சயம் பண்ண சொல்லிடுங்க. அசோக் கல்யாணத்தை பத்தொன்பதாம் தேதி முடிச்சுட்டு அவர் வரட்டும், அவருக்கும் சந்தோஷமா இருக்கும். அவரோட வருமானத்தை நம்ம ஏன் கெடுப்பானே.
நமஸ்காரம்.
வாங்க.
வாங்க வாங்க, உங்களுக்கு நூறு ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், உட்காருங்க.
அப்படியா?
அப்புறம் சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரியே நாதன் சார்கிட்ட என் நிலைமையை எடுத்து சொல்லி என்ன நான் கிளியர் பண்ணிட்டேன். அவ ஏத்துண்டா, பெருசா என்ன ஒண்ணும் மிஸ்டேக் பண்ணிக்கல. வேம்பு சாஸ்திரிகளை அவ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். சந்தோஷம் தானே?
அது வந்து உங்ககிட்ட எப்படி?
ஏன் மென்னு முழுங்குறேன், தைரியமா சொல்லுங்க.
தைரியமா சொல்லுங்க. பாத்தீங்களா கல்யாண தேதி எப்படி மாத்துறாங்க பாத்தீங்களா? இந்த அலையன்ஸ்னாலே இப்படிதான் சார். கரெக்ட்.